Zoroaster காட்டும் தத்துவ வழி. அவுரா மஸ்டா இந்த உலகில் ஒரே கடவுளே எங்கும் நிறைந்துள்ளார். வாவுமனா நல்ல வனமே தெய்வீக ஞானம் மற்றும் அறிவாகும். இது மிருகங்களின் ராஜ்யத்துடன் தொடர்புடையதாகும். ஆஷாவனிஷ்டா மிக உயர்ந்த உண்மை பேசுவதை கடைபிடிப்பதும் அல்லது மிகச்சரியாக நடப்பது. இது நெருப்போடு தொடர்புடையதாகும். கஷிஷ்டா வைரா நல்ல எண்ணங்கள், விரும்பத்தக்க ஆளுமை இவை ஆகாயத்துடன் தொடர்புடையதாகும். ஸ்பர்டா அமிர்தா புனிதமான அல்லது பரோபகாரமான குணமான பக்தியாகும். இது பூமியை சார்ந்ததாகும். ஹர்வட்டா முழுமையான முற்றுப்பெற்ற நிலையான நன்மை, ஆன்மீகம் மற்றும் நேர்மையான இயல்பு. இது தண்ணீருடன் தொடர்புடையதாகும். அமிர்தா அமரத்துவம், என்றும் அழிவில்லாத பேரின்ப நிலை. இது தாவர குடும்பத்துடன் தொடர்புடையதாகும். இந்த ஏழு சிந்தனையும் அண்டத்தின் கொள்கை மட்டுமல்ல, இது மனிதனின் கொள்கையாகும். அதை நமது நல்ல மனதை பயன்படுத்தி அன்போடும் பக்தியோடும் நல்ல வழியில் நடந்து லட்சிய உலகை அமைப்போம். அதில் முடிவான முற்றுப்பெற்ற நிலையில் அழிவில்லாத நிலையை அடையலாம். மனிதர்களின் வாழ்க்கையை வேடிக்கை பார்க்கும் வழிப்போக்கள் போல் வேடிக்கை பார்ப்பதற்காக இல்லை. நாம் கடவுள் அவுரா மஸ்தாவின் முக்கியமான முகவர்கள். நமது செயல்பாடுகள் மூலமாக லட்சிய உலகை படைக்க கடவுள் செய்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்கும் அவரின் முயற்சிக்கும் துணை நிற்கும் நாமும் இணை படைப்பாளிகளே. நமது செயல்களுடன் மனிதர்களுடனும் கடவுளின் லட்சிய உலகை படைக்கும் முயற்சியில் துணை நிற்கும் யாசடா என்ற தேவதைகளும் கடவுளுக்கு உதவுகின்றன. நன்றி.